Hi viewers, welcome back to Dear Tour channel. பொதுவாக எல்லாருக்கும் ஹில் ட்ரெக்கிங் போகிறது ஒரு அலாதி பிரியம்தான். அதுவும் ரொம்ப தூரம் மலையில் நடந்து கோவில் சுற்றுலா இடம் போகிறதுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயம்தான். நம்ம தமிழ்நாட்டில் அப்படி ஹில் ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு 14 இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த லிஸ்ட்டில் 14வது இடத்துல இருக்கிறது ஓதிமலை தாங்க. இது ஒரு தனி மலை. கோவை மாவட்டத்தில் இருக்கிற இந்த மலைக்கு மேலே பழமையான முருகன் கோயில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற உயரமான முருகன் கோயில் மலைகளிலே இதுதாங்க ரொம்ப உயரமான மலை. 1000 மீட்டர் உயரம் கொண்ட இந்த மலை 1800 செங்குத்தான படிக்கட்டு கடந்து போகணும். அடுத்து 13வது இடத்துல இருக்கு தோரணமலை. இந்த இடம் தென்காசி மாவட்டத்தில் கடையம் பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற ஒரு குன்று. கடல் மட்டத்திலிருந்து 432 மீட்டர், அதாவது 800 அடி உயரம் கொண்ட இந்த மலை மீதுள்ள முருகன் கோவிலை தரிசிக்க 1193 படிகள் கடந்து போகணுங்க. இந்த மலையில கிட்டத்தட்ட 64 சுனைகள் இருக்கிறதா சொல்றாங்க. காலையில 5 மணியில இருந்து மதியம் 3 மணி வரை மட்டும்தான் மலைக்கு போறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அடுத்து 12வது இடத்துல இருக்கிற வெண்குன்றம் மலை. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சுமார் 1500 அடி உயரமுள்ள இந்த மலை மீது தவகிரீஸ்வரர் கோயில் இருக்கு. பல்லவர்கள் காலத்தில் கட்டியதுன்னு சொல்றாங்க இந்த கோயில். திருவண்ணாமலை போலவே இந்த மலையிலும் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏத்துறது வழக்கம். அடுத்து 11வது இடத்துல இருக்கு தீர்த்தமலை. இந்த மலை தருமபுரி மாவட்டம் அரூர் பக்கத்துல இருக்கு. 3500 அடி உயரம் கொண்ட இந்த மலையில் சோழர் பாண்டியர்களால் கட்டப்பட்டு தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் இருக்கு. இந்த மலையில 5 தீர்த்தங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ட்ரக்கிங் போறவங்களுக்கு இந்த தீர்த்தமலை பெஸ்ட் பிளேஸா இருக்கும். மாலை 6 மணி வரை தான் இந்த கோயில் திறந்திருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க சீக்கிரம் கிளம்புனா மலைக்கு போயிட்டு வந்துடலாம். அடுத்து 10வது இடத்துல இருக்கு Kondarangi மலை. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டம் சத்திரம் பக்கத்துல கீரனூர் என்ற ஊர் பக்கத்துல இருக்கு இந்த மலை. 3825 அடி உயரம் கொண்ட இந்த மலைக்கு மேல மல்லிகார்ஜுன சுவாமி கோயில் இருக்கு. இந்த செங்குத்தான மலையில ஏறுவதற்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. இந்த மலை ஏறுவது ரொம்ப த்ரில்லான அனுபவமா இருக்கும். இந்த மலையில இருந்து பார்த்தா பழனி மலைக்கோயில் தெரியும்னு சொல்றாங்க. அடுத்து 9வது இடத்துல இருக்கு Senbaga thoppu காட்டழகர் கோவில். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு இந்த பெருமாள் கோவில். செண்பகத்தோப்புல இருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில நம்ம காட்டு வழியா ஒரு 6 கிலோமீட்டர் நடந்து போகணும். அதிக வனவிலங்குகள் நடமாடுற பகுதி இது. அதனால எல்லா நாளும் இந்த கோவிலுக்கு அனுமதி இல்லை. சனி மற்றும் ஞாயிறு அப்புறம் முக்கியமான விழா நாட்கள்ல மட்டும்தான் அனுமதி இருக்கு. அடுத்து 8வது இடத்துல இருக்கு ரெங்கமலை. அரவங்குறிச்சியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் ரெங்கமலை அமைந்துள்ளது. சுமார் 4500 அடி உயரம் கொண்ட இந்த ரெங்கமலை மீது அமைந்துள்ள மல்லீஸ்வரர் கோயில் மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை நாட்களில் சிறப்பு பூஜை ஆகியவை நடைபெறுவது வழக்கம். காலையில 8 மணியில இருந்து மதியம் 1 மணி வரை அனுமதிக்கிறதா சொல்றாங்க. செங்குத்தான இம்மலைக்கு முறையான படிக்கட்டுகள் அமைக்கப்படவில்லை என்பதால் மலை ஏறுவது சற்று கடினம்னு சொல்றாங்க.
அடுத்து ஏழாவது இடத்துல இருக்கு அத்திரி மலை. இந்த மலை திருநெல்வேலி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே 12 கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கு. கடனா நதி அணைக்கட்டியிலிருந்து வனத்துறையுடன் அனுமதி வாங்கி செல்ல வேண்டும். காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை மட்டும்தான் மலையில அனுமதிக்கிறாங்க. இந்த மலைக்கு மேல அனுஷயா தேவி பரமேஸ்வரர் கோரக்கர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. புலிகள் வாழும் காடு, அதனால சிறு சிறு குழுக்களாக தான் நம்ம போக முடியும். தனியாக போகிறது தவிர்க்க வேண்டும். 6 கிலோமீட்டர் வனப்பகுதியில் நடந்து செல்ல வேண்டும். 3 மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. பக்தர்கள் வழக்கமாக பௌர்ணமி, அமாவாசை போன்ற புனித நாட்களில் வார இறுதி நாட்களில் கோயிலுக்கு வருகை தர்றாங்க. அடுத்து ஆறாவது இடத்துல இருக்கு தலைமலை காப்புக்காடு. கிழக்கு தொடர்ச்சி மலையான இந்த மலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3200 அடி உயரம் கொண்ட இந்த தலைமலை தமிழகத்தின் கடினமான மலை ஏற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மலைக்கு போறதுக்கு மொத்தம் 5 வழி இருக்கிறதா சொல்றாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து எருமப்பட்டி, வடவத்தூர், செவ்விந்திப்பட்டி, திருச்சி மாவட்டத்தில் இருந்து நீலியம்பட்டி, சஞ்சீவிபுரத்தில் இருந்து போகலாம். இங்கே தலைமலை சஞ்சீவிராய பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. புரட்டாசி மாதங்களில் மட்டும் எல்லா நாளும் அனுமதிக்கிறாங்க. மற்ற நாள்ல சனிக்கிழமை மட்டும்தான் அனுமதிக்கிறதா சொல்றாங்க. அடிவாரத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் நடைப்பயணம் ஆகும். அடுத்து ஐந்தாவது இடத்துல இருக்கு கொல்லிமலை. நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் இருந்து 54 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதியாகும். கடல் மட்டத்தில் இருந்து 1400 மீட்டர், அதாவது 4300 அடி உயரம் கொண்டது இந்த மலை. இந்த மலைக்கு மேல ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, அரபலீஸ்வரர் கோயில், மூலிகை தோட்டம், படகு இல்லம் மற்றும் பல மலை கிராமங்கள் அடங்கியிருக்கு. 300 அடி உயரத்தில் இருந்து விழும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை காண 1200 செங்குத்தான படிக்கட்டில் கீழே இறங்கி போகணும். கொல்லிமலையில ட்ரெக்கிங் பண்ற அனுபவமே தனி ரகம்தான். அடுத்து நாலாவது இடத்துல இருக்கு Parvadhamalai. திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் பக்கத்துல இருக்கிற இந்த மலை 4560 அடி உயரம் கொண்டது. 20,000க்கு மேலான படிக்கட்டுகள் கடந்து போகணும். கிட்டத்தட்ட வனப்பகுதியில் 7 கிலோமீட்டர் பயணம் செய்யணும். மலைக்கு மேல மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயில் இருக்கு. நைட்ல ட்ரெக்கிங் பண்ணிட்டு மார்னிங் கோயிலுக்கு போறது தான் பெஸ்ட்னு சொல்றாங்க. பெரிய பெரிய பாறைகள் இருக்கிற இந்த மலைக்கு ட்ரெக்கிங் பண்றது ஒரு பெரிய சவால் தான். அடுத்து மூணாவது இடத்துல இருக்கு சதுரகிரி. மதுரை விருதுநகர் மாவட்டத்தில் எல்லையில வத்திராயிருப்பு பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கு இந்த மலை. 4500 அடி உயரத்தில் மலைக்கு மேல சுந்தரமாலிங்கம் சந்திரமாலிங்கம் கோயில் இருக்கு. அதுக்கு மேல தவசிப்பாறை குகை இருக்கு. அடிவாரம் தாணிப்பாறையிலிருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் நடந்து போகணும். 4 மணி நேரம் பயணமாகும். இந்த மலைக்கு மதுரை, விருதுநகர், தேனி மாவட்டத்தில் இருந்து வழி இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலானோர் தாணிப்பாறை வழியா தான் பயணம் பண்றாங்க. அமாவாசை பௌர்ணமி நாள் மட்டும்தான் அலோவ் பண்ணாங்க. இப்போ எல்லா நாளும் போயிட்டு வரலாம்னு அறிவிச்சிருக்காங்க. நைட்டு மலையில தங்க அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கு வெள்ளியங்கிரி மலை. கோவை மாவட்டத்துல இருந்து 38 கிலோமீட்டர்ல இருக்கு இந்த மலை. கடல் மட்டத்துல இருந்து சுமார் 6000 அடி உயரத்துல வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் இருக்கு. அடிவாரம் பூண்டியில இருந்து 7 மலையை கடந்து போகணும். முதல் மலையை கடக்கும் போதே திரும்ப கீழே இறங்கிடுவோமா என்ற எண்ணம் வரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். சுமார் 6ல இருந்து 7 மணி நேரம் பயணமாகும். பொதுவா எல்லாரும் நைட்ல தான் மலை ஏறுறாங்க. மார்ச்ல இருந்து மே மாசம் வரை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் பிப்ரவரிலேயே ஓபன் பண்ணிட்டாங்க. ரிஸ்க் அதிகமுள்ள இந்த மலைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு பெரிய சவாலான விஷயந்தாங்க.
அடுத்து முதல் இடத்துல இருக்கு அகத்தியர் மலை. 6123 அடி உயரம் கொண்ட இந்த மலை மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கு. இதுதான் பொதிகை மலைன்னு சொல்றாங்க. மலைக்கு மேல அகத்திய முனிவர் கோயில் இருக்கு. கோயில் இருக்கிறதே தமிழ்நாட்டு வனப்பகுதியா இருந்தாலும் இங்க போறது கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்துல இருந்து பேய்ப்பாறை வனத்துறையிடம் அனுமதி வாங்கிட்டு தான் ட்ரெக்கிங் பண்ணணும். அதுவும் ஜனவரி பிப்ரவரி மட்டும்தான். 3 நாள் பயணம் கொண்ட இந்த மலையில ட்ரெக்கிங் பண்றது செம்ம த்ரில்லிங்கா இருக்கும்னு சொல்றாங்க. புலிகள் அதிகம் வசிக்கும் வனப்பகுதி, அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிற பெஸ்ட் ட்ரெக்கிங் பிளேஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் எந்த மலைக்கு போனாலும் தண்ணி, உணவுப் பொருள் கையில் வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக், பாலித்தீன் யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படியே யூஸ் பண்ணாலும் வனப்பகுதியில் வீசிடாமல் அதுக்கேற்ற மாதிரி குப்பை தொட்டில் போட்டுருங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். பை.